முடிசூட்டிக்கிட்டான். சமகாலத்துல சத்ரபதி சிவாஜி பிஜப்பூர் மேல படையெடுக்கிறதுக்காக கோல்கொண்டா சுல்தான்களோட ரகசிய ஒப்பந்தத்தை செஞ்சுக்கிட்டான். கோல்கொண்டாவோட உதவியோட சிவாஜி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தாறுல பிஜப்பூர் சுல்தான்கள் மேல படையெடுத்து பெங்களூரை கைப்பற்றினான். தொடர்ந்து செஞ்சி கோட்டையை முற்றுகையிட்ட சிவாஜி அதையும் கைப்பற்றிக்கிட்டான். செஞ்சிலிருந்து பெரும்படை ஒன்றை வேலூர் கோட்டைக்கு அனுப்புனான். வேலூர் கோட்டையோட பிஜப்பூர் தளபதியான அப்துல்லா கானோட படைக்கும் சிவாஜியோட படைக்கும் இடையே பெரிய போர் ஒன்று நடந்துச்சு. மறுபுறம் சிவாஜி தன்னோட கவனத்தை தஞ்சாவூர் பகுதிகள் மேல திருப்பினான். பிஜப்பூர் ஆளுநரான ஷெர்கானை தோற்கடிச்சு கொள்ளிடம் பகுதிகளை அவன் கைப்பற்றினான். அதுக்கப்புறம் தன்னோட தம்பியான வெங்கோஜியை சந்திச்சு தந்தையின் ஜாகிர்களை பங்கிடுறதை பத்தி விவாதிச்சான். ரெண்டு பேருக்கும் இடையே கருத்து.